கலை, நீங்க எப்படி பார்க்குறீங்க முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம்? தொழில்துறை சார்ந்த எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கும், அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே 3 பயணங்களில் அவர் முதலீடு ஈர்த்திருக்காருன்றதான் நம்ம பார்க்குறோம். இந்த பயணத்துலேயும் அவர் முதலீடு இருப்பார். வெளியில் போகும்போது அந்த MOU சண்டை வருது. ஆனால் இப்போ உதாரணமாக நீங்கள் ஃபஸ்ட்டு அவர் போன துபாயில் லூலு மால் வரலை இன்னும். அது இன்னும் கோயம்புத்தூர் சென்னையில் வரலை.
கோயம்புத்தூர்ல இருக்கே. ம் ம்
சென்னையில் அது ECRல வரும்னாங்க, அது இன்னும் வரலை. அதுதான் மெயின் பிளான்ட்டு.
ம்
அதனால் இன்னும் சில விஷயங்கள் அதில் இருக்குங்க. உதாரணமாக ஸ்பெயினில் 3 கம்பெனிஸோட MOU போட்டாங்க.
ம்
அதில் 2 கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்குது, இங்கேயே போட்டிருக்கலாம். லூலு இங்கே இருக்கிறவர் தான், அவர் அங்கே போய் போட்டோம்.
ம்
இது மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குது. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன், இந்த FDI FII ரெண்டு தான். அதாவது முதலாளித்துவம் ஏகாதிபத்தியமாக மாறும்போது அவங்க இந்த ரெண்டையும் கொண்டு வர்றாங்க. நோக்கம் என்ன? FDI மூலமாக அவங்க அதுக்கு முன்னாடி சந்தையை பெருக்கிறதுக்கு முதலாளித்துவம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாடுகளை பிடிப்பாங்க மார்க்கெட்டை பெருக்கிறதுக்கு. இப்போ அது இல்லை, இப்போ ஷேர் மார்க்கெட் மூலமாக சந்தையை பிடிக்கிறாங்க அவங்க. அந்த FDIங்கிறது ஒரு பாணி, டைரெக்டாக வந்து விர்ச்சுவலாக கம்பெனிஸை ஸ்டார்ட் பண்ணி பில்டிங் கட்டி மேனுஃபேக்சரிங்கில் இறங்குறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அது இருக்கணும். FIIங்கிறது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட். அது இதோட சகோதரர் தான். அது வந்து என்ன செய்வாங்கன்னா, இங்கே இருக்கிற மார்க்கெட்டில் கொஞ்சம் பெரிய மேலே வரும்போது தூக்கிட்டு போயிடுவாங்க, வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கே லோக்கல் இன்வெஸ்டர்ஸ் நஷ்டமாவாங்க. இது ஃப்ளக்சுவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. இது ஒரு வகையான காகிதத்தில் மட்டுமே விளையாடக்கூடிய லாப வேட்டை இது. இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் FDI ஏன் வர்றாங்கங்கிறத பார்க்கும்போது அவன் குறிக்கோள் என்ன இருக்குன்னா, இங்கே வேலை நேரம் அதிகமாக அவனால் பண்ண முடியுது, அதிகமான நேரத்துக்கு வேலை வாங்க முடியுது. ஒரு ஆள்கிட்ட 3 ஷிஃப்ட்டில் 3 பேர் வேலை செய்கிற போல் 2 பேர்கிட்ட அந்த வேலையை வாங்கிடுறான். அது 2 ஷிஃப்ட் மாதிரி ஆக்கிடுறான் அதே சம்பளத்தில். இன்றைக்கி நம்ம என்ன தான் தமிழ்நாடு அரசாங்கம் 14 மணி நேரம் கொண்டு வந்து வித்ட்ரா பண்ணிட்டாலும் கூட, இன்னும் நீங்கள் ஐடி செக்டாரில் பார்த்தீங்கன்னா அவங்க 14 மணி நேரம், 12 மணி நேரம், 16 மணி நேரம் தான் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க இன்றைக்கும். சட்டத்துக்கு புறம்பாக அதை சட்டமாக்குறதுக்கு தான் அவன் முயற்சி பண்ணான். அது தமிழ்நாடு அவங்களுக்காக ஏதுவாக சட்டம் கொண்டு வர முயற்சி பண்ணும்போது எதிர்ப்பு வந்துச்சு, விட்டுட்டாங்க. பட் அதான் நடந்துகிட்ருக்காங்க. இன்னொன்று முக்கியமாக நான் சொல்கிறேன், ஊதியம் ரொம்ப குறைவுங்க இங்கே. அவன் அங்கே தர்ற ஊதியத்தை விட வெளிநாடுகளில்
இல்ல, இது வந்து ஓவரால் பிரச்சனை. நீங்க சொல்லக்கூடியது வந்து இந்தியா முழுவதுமே நம்ம கம்பேரிங் வந்து நம்ம states, யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அப்படின்னு நம்ம தனித்தனியா பிரிச்சு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
not only world ஃபுல்லாக இருக்க ஃபெனாமினா.
அதுல வந்து லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரீஸ், ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்னு பிரிச்சோம்னா அதோட ஸ்டாண்டர்டைஸ்டில் நம்மளுடைய லேபர் ஆக்டிலிருந்து எல்லா விஷயமுமே இங்கே கேள்விக்குட்படுத்தணும். நீங்கள் அதோட கன்சர்னை சொல்கிறீங்கிறது எனக்கு புரியுது. தமிழ்நாடு இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கு, நாம என்ன முதலீடுகளை 3 ஆண்டுகளில் இவங்க கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்த 2 ஆண்டுகள் இலக்கில் இந்த பயணம் முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன பலனை தரும், உங்க மதிப்பீடு என்னவா இருக்கு?
இல்லை, அந்த கன்வர்ஷன் ரேட் எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் ஒரு குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடத்துனதில் அவங்க கன்வர்ஷன் ரேட் வந்து 21%ன்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. அதான் இப்போ எதிர்கட்சிகள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் ஒயிட் பேப்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இந்த எம்ஓயூஸ் ஆகுங்க, அதெல்லாம் கன்வெர்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப சிரமம். பலர் உதாரணமாக
கடந்த மாதம் தொழில்துறை அமைச்சர் வந்து சொன்னது வந்து 60% வந்து கன்வர்ஷன் ரேட்டு அப்படின்னு சொன்னார்.
ஃபின்ஃபாஸ்ட்
அவர் சொல்லும்போது இதுவரைக்கும் வந்து 60% கன்வெர்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அதுக்கான டேட்டா நம்ம கிட்ட இல்லை. அரசு வந்து தெளிவா எல்லாத்தையும் தனித்தனியா நமக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆனால் நீங்க சொல்றது மாதிரி இதுல முழுவதுமே கன்வர்ஷன் ஆகலையா, இல்ல ஆயிருக்கு, கொஞ்சமாவது ஆயிருக்குன்னு பார்க்குறீங்களா?
60%லாம் எனக்கு தெரிஞ்சு இருக்குமாங்கிற டவுட்டு தான். நீங்கள் 5000 தான் நம்ம இருக்கிறோம் பர்சன்டேஜ், நம்மகிட்ட ஒரு 20-21% தான் நம்ம அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறோம். அதிமுக இருந்தப்போயும் சரி, திமுக நான் பிரித்து பார்க்கல, அந்த ரேஞ்சில் நம்ம இருக்கிறோம். அப்போ ஒரு 27% இருந்தாங்க, இப்போ 21 பாயிண்ட் சம்திங் வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு நேரத்தில் டாக்டர் நீங்க கை தூக்குனீங்க.
என்ன, அதனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இவ்வளவு 60% கன்வெர்ட் ஆகியிருந்தால் அது நம்ம டாப்பில் வந்துடும்.
நான்
அதனால தான் அவங்க ஒயிட் பேப்பர் கேட்குறாங்க. அது அவ்வளோ ஈஸி இல்லை. உதாரணமாக நான் சொல்கிறேன், ஃபின்ஃபாஸ்ட்னு ஒரு நிறுவனம் வியட்நாம்லேருந்து எலக்ட்ரிக்கு கார்ஸ் தயார் பண்ணுற அந்த நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் 7000 கோடி. அதில் வந்து அந்த நிறுவனத்தினுடைய நிலைமை என்னென்னா, அவங்க சிங்கப்பூரில் ஒன்று கான்ட்ராக்ட் போட்டு MOU போட்டு ஸ்டார்ட் பண்ணலை, அமெரிக்காவில் போட்டு ஸ்டார்ட் பண்ணலை, வியட்நாமில் அந்த கம்பெனியை திவாலாகி போச்சு. அவங்க இங்கே வருவாங்கன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நீங்கள் பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பான்ஷன் தான். ஏற்கனவே இருக்கிற அந்த நிறுவனங்கள் எக்ஸ்பாண்ட் ஆகுறாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பாண்ட் ஆகுறாங்க. இன்னொன்று, இதில் வேலை வாய்ப்பு பெருசாக வரும் நான் நம்பலை. என்ன இருக்குன்னா, FDI வர்றதுனால MSME வளரும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஹுண்டாய் வந்துச்சு. ஹுண்டாயில் என்ன செஞ்சாங்க, ஆன்சிலரி ஜாப்ஸையும் நாங்களே எங்கள் காம்பஸ்குள்ளே செய்வோம்னு அவங்க ஒப்பந்தம் போட்டாங்க. ஆன்சிலரி ஜாப்ஸும் இது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி வெளியில் கொடுப்பாங்க. வெளியில் கொடுக்கும்போது அது அவுட் சோர்ஸ் ஆகும். அவுட் சோர்ஸ் ஆனால் அங்கே MSME வளரும். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆன்சிலரி ஜாப்ஸ் நாங்களே செய்வோம்னு ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. அப்படி வரும்போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதே மாதிரி சேலரிஸில் ஸ்லாப் வைக்கிறாங்க, ABCன்னு. அதெல்லாம் ரொம்ப விஷயங்களுக்குள்ளே நம்ம போக வேணாம். அந்த நேரத்தில் வந்து இந்த என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் மெயின் அவங்களுக்கு. அது இல்லைன்னா அவங்க இங்கே வரமாட்டாங்க. Labour exploitation very very important, அதான் இன்றைக்கி முக்கியம்.
அது இல்லாமல் அவங்க இங்கே வரவே மாட்டாங்க. அதே மாதிரி
இது இந்தியா முழுவதும் இப்படித்தானே இருக்கு.
இந்தியா முழுவதும் தான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்காக
கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே எக்ஸ்பிளாய்டேஷன் இருக்கு. தொழிலாளர்கள் எக்ஸ்பிளாய்டேஷன், அதாவது தொழிலாளர்கள் மீதான சுரண்டுதல், அவங்க உழைப்பு சுரண்டுதல் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு.
சொல்லலை,
இது காலங்காலமாக போராடி, முன்னாடி யூனியன்கள் போராடினாங்க, இப்போ யூனியன் கலாச்சாரத்தையே ஒழிச்சிட்டோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதான் மெயின் காம்போனெண்ட்டு. ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான இப்போ குறிப்பிட்டார் இல்லையா தேரடி, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் நமக்கு வந்து என்ன ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் இருக்கு, அதுக்கு நமக்கு இருக்கிற சிக்கல்கள் என்ன, அப்படி பார்க்கும் பொழுது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சமீபத்தில் வந்து இங்கே வர வேண்டிய ஒரு செமிகண்டக்டர் நிறுவனம் வந்து குஜராத்துக்கு போகுது. அப்போ இங்கே வந்து அது நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் போகுது. அப்படி நாம் எந்த இடத்துல வாய்ப்பை தவற விட்டுருக்கோம், எந்த இடத்துல வாய்ப்பை பெருக்கி இருக்கிறோம்னு பார்க்குறீங்க?
எங்கள் ஸ்டேட்ஸ் போட்டி போடுதுங்க FDI உள்ளே வர வைக்கிறதுக்கு. எல்லா ஸ்டேட்ஸும் போட்டி போடுறாங்க. நீங்கள் இங்கே டேக்ஸ் கன்செஷன் கொடுக்குறீங்கன்னா ஒரு வருஷம் கொடுக்குறீங்கன்னா அவன் 5 வருஷம் தர்றேன் இங்கே வாங்குறான், அங்கே போயிடுறாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, நான் அதான் முதல்ல சொல்லிட்டு இருக்கிறேன், FDI மீது இவ்வளவு மோகம் நமக்கு தேவையில்லை. FDIங்கிற கம்பெனிஸ் வந்து இங்கே சுரண்டலுக்காக தான் வர்றாங்க, இந்த மார்க்கெட்டுக்காக தான் வர்றாங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ வர்ற FDIs எல்லாம் ஏன் MOU
நம்ம ஒரு உதாரணத்துக்கு நீங்க இப்படி பார்க்குறீங்கல்ல, இன்னொரு பக்கம் பாருங்களேன், நமக்கு பக்கத்துல பெங்களூரையும் ஹைதராபாத்தையும் ரெண்டு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அங்க ரெண்டுமே கூகுளுடைய தலைமையிடம் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த சந்திப்புல வந்து ஒரு தகவலாக தான் சொல்லப்படுது, கூகுளோட CEO Sundar பிச்சையை வந்து முதலமைச்சர் சந்திக்கிறாரு அப்படின்னு. ஏன் நாளைக்கு சென்னைக்கே வந்து கூகுளோட ஒரு தலைமையிடம் வந்தா நம்ம பிள்ளைங்க தான் இங்க வேலை பார்க்க போறாங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய பல பெரிய நிறுவனங்கள் ஹைதராபாத்லயும் பெங்களூர்ல இருக்கிற நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சுன்னா நமக்கு தானே அது பெனிஃபிட்டு.
நான் அது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இந்த போட்டியில் பெனிஃபிட் ஆகிறது ஃபைனலாக யார்? அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ். அவன் பெனிஃபிட் ஆகிறான், அவன் எல்லா சலுகைகளும் வாங்குறான். இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் சொல்கிறேன், இல்லை உண்மைதான், உண்மை என்ன தெரியுமா
இல்ல நீங்க திரும்ப அந்த பக்கமே பாலை தள்ளுறீங்க நீங்க. இல்ல அந்த பால் எல்லா ஸ்டேட்டுக்கு பொருந்தக்கூடியதுதான்.
பொருந்து, அதான் நான் சொல்கிறேங்க,
ஆனால் இதுக்குள்ளதான் இந்த உலகம் சுழலுது. நீங்க சொல்றது மாதிரி நாம வந்து இன்னைக்கு ஏகாதிபத்தியத்தை பேச முடியாது, குளோபலைசேஷனுக்குள்ள வந்துட்டோம்.
குளோபல் நான்
குளோபலைசேஷனுக்குள்ள என்ன நம்மள அடாப்ட் பண்ணிக்க போறோம், நம்ம அதுல இருந்து என்ன எடுத்துட்டு போறோம், டேக் ஹோம் என்னங்கிறது தான்
அதுதான் நீங்கள் சொல்கிறது தான். அந்த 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 எல்லையில் தான், எல்லைக்குள்ளே தான் ஸ்டேட் கவர்மெண்ட் செயல்படுவாங்க, பட முடியும், அதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு அதனுடைய விளைவுகளை சொல்கிறேன் நான், படக்கூடாது நான் சொல்லலை. ஒவ்வொருத்தரும் போட்டி போடுறாங்க, நான் அதை ஒத்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறோம்னா, நம்ம இங்கே ஒரு 5 வருஷம் டேக்ஸ் கன்செஷன் கொடுக்குறோம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறான், இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறான், அங்கே 5 வருஷம் டேக்ஸ் கன்செஷன் வாங்குறான். பாருங்கள், டேக்ஸ் கன்செஷன் இங்கே முடிஞ்ச உடனே போகிறான். இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் நீங்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகள் இருக்குது பாருங்கள்.
பேசுவோம் சார்,
அதனால தான் இருங்க, அந்த MOUலாம் வந்து நம்ம வெளியிடுங்கன்னு சொல்கிறோம். MOU மொத்தமாக ஒயிட் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வெளியிடுங்கன்னு சொல்கிறேன்.
பேசுவோம்.